கரூர் அருகே சட்டவிரோத ஆற்று மணல் திருட்டில் ஈடுபட்டதாக 4 லாரிகள் பறிமுதல். மணல் சலிப்பகத்தின் உரிமையாளர் உட்பட 5 பேர் கைது. கரூர் மாவட்டம் உப்பனமங்கலம் அருகே கரூர் திருச்சி தேசிய நெடுஞ்சாலை மேம்பாலம் அருகே உள்ள குளத்துப்பாளையம் என்ற இடத்தில் செயல்பட்டு வரும் தனியார் மணல் சலிப்பகத்தில் நேற்று இரவு சட்டவிரோதமாக காவிரி ஆற்றில் இருந்து கடத்தி வரப்பட்ட மணல் லாரிகளை நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளதாக வெள்ளியணை போலீசாருக்கு ரகசிய தகவல் கிடைத்துள்ளது. புகாரின் பேரில் காவல் ஆய்வாளர் முத்துக்குமார் அவர்கள் தலைமையிலான போலீசார் அங்கு சென்று சோதனையிட்டதில் 4 லாரிகள் மணலோடு இருப்பதாக கண்டறியப்பட்டு பறிமுதல் செய்து நிறுத்தப்பட்டுள்ளது. இதையடுத்து காவல் ஆய்வாளர் முத்துக்குமார் அவர்களின் உத்தரவின் பேரில் லாரி டிரைவர்கள் சதீஷ்குமார், பிரகாஷ், பாரதி, மற்றொரு சதீஷ்குமார் மற்றும் மணல் சலிப்பகத்தின் உரிமையாளர் தயாநிதி உட்பட 5 பேர் கைது செய்து காவல் நிலையம் அழைத்து சென்று விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் சட்டவிரோதமாக கடத்தி வரப்பட்ட ஆற்று மணல் எங்கிருந்து எடுத்து வரப்பட்டது, லாரியின் உரிமையாளர் யார் என்பது குறித்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது.